நம்ம ஒரு விஞ்ஞானியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞானத்தை பற்றி மட்டும்தான் பேச முடியும். ஏன்னா விஞ்ஞானியாக இருக்கணும்னு நீ முழு நேரம் விஞ்ஞானத்தை பற்றி தெரிஞ்சால் தான் விஞ்ஞானியாகவே இருக்க முடியும். அது மாதிரி ஒரு நீ மருத்துவராக இருக்கேன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் பேசுவீங்க. ஏன்னா ஒரு முழு நேரமும் மருத்துவத்தை பற்றியே சிந்திக்கிற ஒருத்தர் தான் மருத்துவராக இருக்க முடியும். வேறு எதை பற்றியும் சிந்திக்க முடியாது. வேறு எல்லா விஷயத்தையும், உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தை பற்றியும் நான் யோசிப்பேன். சினிமா பற்றி பேசுவேன், ஜாலியாக இருப்பேன், விளையாட்டை நல்ல கிரிக்கெட் பார்ப்பேன், சினிமா பார்ப்பேன் அப்படின்னு ஒரு மருத்துவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மருத்துவராகவே இருக்க முடியாது. ஒரு மருத்துவராக இருக்கணும்னா அவர் மருத்துவத்தை பற்றி மட்டுமே பேசணும். மருத்துவத்தை பற்றி மட்டுமே வாழ்நாளில் முழு நேரமும் தினமும் எப்போ பார்த்தாலும் மருத்துவத்தை பற்றியே பேசணும். அப்போ வந்து ஒரு விஞ்ஞானின்னா விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே யோசிக்கணும், விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே பேசணும், விஞ்ஞானத்தையே செஞ்சிகிட்டு இருக்கணும். ஒரு பாடகர்னு வச்சுக்கோங்களேன், சினிமா பாட்டை பற்றி மட்டுமே யோசிக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும் நாள் முழுதும். ஒரு விளையாட்டு வீரர்னால் நாள் முழுதும் விளையாடிக்கிட்டே இருக்கணும், விளையாட்டை பற்றி மட்டுமே பேசணும், விளையாட்டை பற்றி மட்டுமே சிந்திக்கணும். அப்போ ஒரு அரசியல்வாதினா நாள் முழுதும் அரசியலை பற்றி மட்டுமே பேசுவார், அரசியலை பற்றி மட்டுமே சிந்திப்பார். அப்படி இருக்கும்போது ஆனால் ஒரு சாதாரண மனுஷராக இருந்து பாருங்கள், ஒரு விஞ்ஞானியாவோ இன்ஜினியராகவோ டாக்டராகவோ இல்லாத, ஒரு அரசியல்வாதியாவோ நடிகராகவோ இயக்குனராகவோ இல்லாத ஒரு சாதாரண மனுஷர் எல்லாத்தையும் பற்றியும் யோசிப்பார். ஏன்னா அவருக்கு எல்லாத்தையும் பற்றி யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்குது. ஏன்னா ஒரு மருத்துவருக்கு நேரம் கிடையாது, மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு மருத்துவருக்கு நேரம் கிடையாது. அதுபோல் ஒரு விஞ்ஞானிக்கு நேரம் கிடையாது, எல்லாத்தையும் பற்றி யோசிக்கிறதுக்கு விஞ்ஞானிக்கு நேரம் கிடையாது. எப்போ பார்த்தாலும் விஞ்ஞானத்தை பற்றியே யோசித்தா தான் அவர் விஞ்ஞானியாகவே இருக்க முடியும். அப்போ ஒரு நடிகர், டேரக்டர் எப்போ பார்த்தாலும் டேரக்ஷனை பற்றியே யோசிக்கணும். ஆனால் ஒரு சாதாரண மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, 6 மணி நேரம் ஒரு வேலையை பார்த்துட்டு, ஒரு 8 மணி நேரம் ஒரு வேலையை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உட்காந்துப்பாங்க. லீவுன்னா அவங்க வந்து எதை எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டில் இருப்பாங்க அல்லது ஏதோ ஒன்று ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு ஏதோ. அப்போது உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையுமே கவனிப்பாங்க, எல்லா விஷயத்தையுமே கவனிப்பாங்க. 8 மணி நேரம் தான் வேலை பார்ப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையா எல்லா வேலையும் மறந்துடுவாங்க. ஆனால் ஒரு மருத்துவரால் ஞாயிற்றுக்கிழமைனா எல்லா விஷயம் அவர் மருத்துவத்தை மறந்துட முடியுமா? அப்போ அப்படி மறந்துட்டாருன்னா அவர் மருத்துவராகவே இருக்க முடியாது. ஒரு விஞ்ஞானின்னா அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லது லீவ் தொடர் விடுமுறை வருது, இப்போ தீபாவளி ஹாலிடேஸ் வருது, அவர் விஞ்ஞானத்தையே மறந்துட்டுருப்பாரா? இருக்க மாட்டார். அவர் முழு நேரமும் விஞ்ஞானத்தை பற்றியே யோசிப்பார். அவருக்கெல்லாம் விடுமுறையே கிடையாது. இந்த மருத்துவர், இந்த மாதிரி லட்சியவாதிகள் இருக்காங்களே, இன்ஜினியர்ஸு, மருத்துவர், விஞ்ஞானி, அரசியல்வாதி, நடிகர்கள், டேரக்டரு, அப்புறம் வந்து எதையும் ஒரு ஆசிரியர், இப்படி கலெக்டரு, அப்புறம் வந்து எந்த தொழிலையும் ஒரு தீவிரமாக எடுத்து பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க ஒரு லட்சியவாதியாக எடுத்து பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து விடுமுறை கிடையாது. 24 மணி நேரமாக அதை பற்றி யோசிப்பாங்க. அதனால் ஆனால் ஒரு சாதாரண மனிதர் பார்த்திங்கன்னா, இப்போ ஏதாவது லீவ் வருது, தொடர் விடுமுறை 4 நாள் வருது, எல்லா வேலையும் மறந்துட்டு அவர் அந்த விடுமுறையை என்ஜாய் பண்ணுவார். ஞாயிற்றுக்கிழமையாக தொழிலை மறந்துடுவார். தொழில் செய்யும்போது தான் தொழிலை செஞ்சிட்ருப்பார். ஒரு சாதாரண மனிதர்னால் யார்? ஒரு டீ கடை வச்சுருக்கவர், டீ கடையே லட்சியமாக நினச்சி செய்கிறவங்க வேறு, டீ கடையை ஒரு பொழைப்பாக நினச்சி செய்கிறது வேறு.
ஒரு பிழைப்பாக செய்கிறாங்க பாருங்கள், ஒரு பிழைப்பாக ஒரு சாதாரண மனிதர், பிழைப்புவாதிகள் நம்ம சொல்கிறோம்ல, அவங்க வந்து எல்லாத்தையும் கவனிப்பாங்க, எல்லாத்தையும் பற்றி பேசுவாங்க. ஒரு சினிமானா என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு சினிமாவை பற்றி தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா சினிமா ஒரு புது படமாக வந்து ஒரு படம் வந்திருக்கா போய் சினிமா போய் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு விஞ்ஞானிக்கெல்லாம் அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. என்ன படம் வருது, யாருங்க, என்ன நடக்குது, அரசியலில் என்ன நடக்குது, சினிமாவில் என்ன நடக்குதுன்னு விஞ்ஞானிக்கு தெரியாது, ஒரு மருத்துவருக்கும் தெரியாது. அரசியலில் என்ன நடக்குது, ஒரு சினிமா என்ன புது படம் வந்திருக்கு. ஆனால் ஒரு சாதாரண மனிதருக்கு எல்லாமே தெரியும். விஞ்ஞானத்தில் என்ன நடக்குது, மருத்துவத்தில் என்ன நடக்குது, ஒரு சினிமாவில் என்ன நடக்குது, சினிமா துறையில் என்ன நடக்குது, அல்லது அமெரிக்காவில் என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது யார்? ஒரு சாதாரண மனிதர். அப்போது நீங்கள் வந்து உலகத்தில் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சாதாரண மனிதராக இருந்து பாருங்கள், இருக்கணும். எல்லாத்தையும் பற்றி எனக்கு வேணும். அதாவது நான் ஒரு மருத்துவர், ஒரு செக்கு மாடு மாதிரி ஒரே விஷயத்தை பற்றி மட்டுமே யோசிக்காமல், ஒரு கிணற்று தவளை போல் இல்லாமல் நான் ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஆனால் எனக்கு மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிறத விட ஒரு சாதாரண மனிதருக்கு எல்லா விஷயத்தையும் பற்றி மட்டுமே எல்லா விஷயத்தையும் பற்றியும் அவருக்கு ஒரு அறிவு இருக்குது அப்படிங்கிறது எது பெருசு? எல்லா விஷயத்தையும் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுப்பார் ஒரு சாதாரண மனுஷர். ஆனால் ஒரு மருத்துவர் மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் தெரியும், ஆனால் மருத்துவத்தை பற்றி நிறைய தெரியும். மற்ற விஷயங்களை பற்றி தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அரசியல் சினிமாவில் என்னங்க நடக்குது எதுவுமே தெரியாதுங்க அப்படின்றவர். அதெல்லாம் யார் என்ன படம் ஓடுது அப்படியா, அதெல்லாம் எனக்கு நேரமே இல்லைங்க, ஒரே ஹாஸ்பிட்டலு ட்ரீட்மெண்ட்டு அறுவை சிகிச்சைன்னு எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்கேன், சும்மாவே இருக்கிறது இல்லை, நான் தூங்குறதே அப்போ போக்குவரத்தில் கார்லேயும் படுத்துக்கிட்டு தூங்கி அப்படி அந்த மாதிரி. அப்போ நீங்கள் எதை விரும்புகிறீங்க? எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் பற்றி எனக்கு ஒரு அறிவு வேணும், எல்லா அப்படியா, இல்லை நான் ஒரு விஞ்ஞானியாக இருக்கணும், விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே நான் தெரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு முழுமையான அறிவுங்கிறது வந்து ஒரு துறையை பற்றி மட்டுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ வந்து ஒரு மருத்துவர்கிட்ட முழுமையான அறிவு இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சுப்பார், மருத்துவத்தை பற்றி மட்டும் வேணால் ரொம்ப விலாவரியாக தெரிஞ்சுப்பார். ஒரு விஞ்ஞானிகிட்ட முழுமையான அறிவுன்னா என்னது? அரசியல், சினிமா, அப்புறம் மக்களுடைய ஏழ்மைக்கு என்ன காரணம், சினிமா பற்றி அல்லது கலைத்துறையை பற்றி, ஒரு ஓவியத்துறையில் கவிதைத்துறையில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு வியாபாரம், இப்படி எல்லா விஷயத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானிக்கு வாய்ப்பு இல்லை. அவர் விஞ்ஞானத்தை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சுப்பார். ஆனால் முழுமையான அறிவுங்கிறது எல்லாத்தையும் பற்றின அறிவு. இப்போ சாதாரண மனிதருக்கு என்ன அறிவு இருக்கும்? ஒரு உடம்போட ஆரோக்கியத்தை பற்றின அறிவு இருக்கணும். இருக்குதா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அதாவது இங்கே சாதாரண மனுஷங்க எல்லாத்தையும் பற்றின அறிவோடு இருக்காங்களா அப்படின்னா இருக்காங்களா இல்லையாங்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லைங்கிறது தான் பெரும்பாலானவங்ககிட்ட இல்லை.
ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. சாதாரண மனுஷங்களுக்கு எல்லாற்றையும் பற்றிய அறிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னா நான் எல்லாவற்றையும் பற்றிய அறிவை பெறுவதற்கும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு இன்ஜினியரோ ஒரு டாக்டரோ அது மாதிரி நான் எந்த ஒரு தனியாக ஒரு துறையில் ஒரு தீவிரமாக யோசிக்கிற ஒரு ஆள் கிடையாது. நான் ஒரு சாதாரண மனிதர். அப்போ எனக்கு அப்படி இருக்கும்போது எல்லாவற்றையும் நான் கவனிப்பேன். எனக்கு அவகாசம் இருக்குது. எனக்கு 4 நாள் லீவு தொடர்ந்து வருதுன்னா என் தொழிலை நான் மறந்துடுவேன். மறந்துட்டு இந்த இந்த உலகத்தை நான் பார்த்துட்ருப்பேன். உலகத்தில் எல்லா விஷயத்தையுமே மத்தியுமே என் வேலை நேரம் முடிஞ்சுதான் அந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். வேலை நேரம் இருக்கும்போது தான் என் வேலையை நான் பார்ப்பேன். மற்ற நேரம் வந்துச்சு பார்த்தீங்க அந்த உலகத்தை நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். உலகத்தில் அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, சினிமாவில் என்ன நடக்குது, விளையாட்டில் என்ன நடக்குது, பிக் பாஸ் என்ன நடக்குது, டிவியில் என்ன சீரியல் போகுது, என்ன செய்தி, எங்கே வெள்ளம், எங்கே மழை வந்தது, அல்லது அமெரிக்காவில் என்ன தேர்தல் நடந்தது, அங்கே என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு புதிய பிரச்சனை, இஸ்ரேலில் என்ன நடக்குது, உக்ரைனில் என்ன நடக்குது, ரஷ்ய அதிபர் என்ன பண்ணார், பதுங்கினார், ஒளிஞ்சிக்கிட்டார், செத்தாரா இருக்காரையா இல்லையா அப்படின்னு சொல்லி உலகத்தில் எல்லா விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எனக்கு நேரம் இருக்குது, அவகாசம் இருக்குது. ஆனால் வந்து ஒரு துறையில் நீங்கள் தீவிரமாக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துறையை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சுப்பீங்க, மற்றது பற்றி தெரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அப்போது ஒரு இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி ஆகிடும். ஆனால் வேகமாக போகும். கடிவாளம் போட்ட குதிரை வந்து வேகமாக போகும். ஆனால் ஒரே திசையில் பக்கத்தில் சுற்றி என்ன நடக்குங்கிறது தெரியாது. அப்படி தான் ஒரு மருத்துவரோ விஞ்ஞானியோ ஒரு துறையில் தீவிரமாக இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து கடிவாளம் போட்ட ஒரு குதிரை தான். குதிரை வேகமாக போகும். அப்படி தான் வந்து அப்போ இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்னென்னா, இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு மருத்துவத்தை பற்றி மட்டுமே, ஒரு மருத்துவர் வந்து மருத்துவத்தை பற்றி மட்டுமே விலாவரியாக தெரிஞ்சுப்பார். அதனாலே அவருக்கு நிறைய பணம் கிடைக்கும். அவரால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், நிறைய புகழை சம்பாதிக்க முடியும். அது மாதிரி ஒரு விஞ்ஞானி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அவர் வந்து விஞ்ஞானத்தை பற்றி மட்டுமே யோசிப்பார் தீவிரமாக, வேறு எந்த விஷயத்தை பற்றியும் தெரியாது. ஆனால் அவருக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக யோசித்தா தான் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு சாதாரண மனிதருக்கு எல்லாத்தையும் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்கும். எல்லாத்தையும் பற்றின தீவிரமான அறிவு இருக்குது. மருத்துவத்தை பற்றி, விஞ்ஞானத்தை பற்றி, எல்லாத்தையும் பற்றின அறிவு ஒரு சாதாரண மனிதருக்கு இருக்கும். ஆனால் அவரால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால தான் ஏன் மருத்துவத்தை எல்லா ஒரு முழுமையான அறிவு பெறுவதற்கு ஒரு மருத்துவருக்கு வாய்ப்பு இல்லை. அவர் மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் அவருக்கு தெரியும். ஒரு விஞ்ஞானிக்கு முழுமையான அறிவு பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் விஞ்ஞானியத்தை பற்றி மட்டும்தான் அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது முழுமையான அறிவை தேடி போகாமல் ஏன் வந்து ஒரு துறையிலே போகிறாங்க? கடிவாளம் கட்டின குதிரையாக இருக்கிறதுக்கு ஏன் விருப்பப்படுறாங்கன்னா, நீ ஒரு துறையில் தீவிரமாக போனால் தான் நீ வந்து நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். இப்போ அரசியல்வாதி ஒரு முதலமைச்சர் ஆகணும்னா அவர் அரசியலை பற்றி மட்டும்தான் அவருக்கு தெரியும். வேறு மற்ற துறையில் என்ன நடக்குது, விளையாட்டில் என்ன நடக்குது, சினிமாவில் என்ன நடக்குது, அதை பற்றி யோசிக்கிறதுக்கு அவருக்கு நேரமே கிடையாது. அப்படி ஒரு துறையில் போகிறதுனால தான் அவர் முதலமைச்சர் ஆகிறார்.
பிரதமர் ஆகிறாரு, அந்த மாதிரி கலெக்டர் ஆகிறாரு. ஒரு கலெக்டருக்கு அந்த IAS படிப்பு அது சம்மந்தமான படிப்பை பற்றி மட்டும்தான் தெரியும். ஒரு சாதாரண மனிதருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் சாதாரண மனிதருக்கு பணம் சம்பாதிக்க முடியாது. அவர் சாதாரண மனுஷங்கன்னா பிழைப்புவாதிகள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 8 மணி நேரம் வேலையை பார்த்துட்டு மீதி உள்ள நேரம் நாம் என்ன வேலை பார்த்தோம் ஆனால் அதையே மறந்துடுவாங்க. நாளைக்கு வேலைக்கு போகும்போது தான் அதை பற்றியே திரும்பவும் யோசிப்பாங்க. அல்லது 4-5 நாள் ஒரே மழை வேலையே இல்லை அப்படின்னா அந்த வேலையை பற்றியே மறந்துடுவாங்க. வேறு ஏதாவது பார்க்குற விஷயத்தை பற்றி யோசிப்பாங்க. எதெல்லாம் பார்க்குறாங்களோ அதை பற்றி யோசிப்பாங்க. அதனால் மக்கள் ஏன் வந்து முழுமையான அறிவை பெறுவதற்கு சாதாரண மனிதராக ஏன் மக்கள் விரும்பலை? ஏன் ஒரே அதாவது கடிவாளம் கட்டின குதிரையாக ஒரு துறையிலே ஏன் தீவிரமாக போகிறாங்க அப்படின்னா, ஒரு துறையில் நீ தீவிரமாக போனால் தான், தீவிரமாக யோசித்தாதான் நீ அந்த துறையில் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், புகழையும் பெற முடியும். சாதாரண மனிதராக வாழ்ந்தால் எல்லா துறையும் பற்றின ஒரு அறிவு உனக்கு இருக்கும், ஒரு முழுமையான அறிவு என்பது இருக்கும். ஆனால் உன்னால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. சாதாரண மனிதராக வாழ்ந்துட்டு ஒரு பிழைப்புவாதியாக வாழ்ந்துட்டு நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது, புகழையும் பெற முடியாது. அதனால தான் இந்த விஷயத்தில் வந்து எல்லாத்தையும் பற்றின அறிவு நமக்கு வேணுமா அல்லது வந்து ஒரு துறை சார்ந்த அறிவு வேணுமா அப்படின்னு கேட்டால், எனக்கெல்லாம் வந்து என்ன தேவை அப்படின்னா எல்லாத்தையும் பற்றின அறிவு வேணும், அதுதான் எனக்கு தேவை. அதனால் எனக்கு இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, மருத்துவர்கள் யார், அவன் ஜாதகம் என்ன, அவன் என்ன அடிப்படையில் அவன் மருத்துவத்துறையில், இப்போ நான் சொல்கிறேன்ல இவங்கெல்லாம் யார், விஞ்ஞானிகள்லாம் யாருன்னா அவன் என்னுடைய அறிவு என்னுடைய புரிதலுக்கு உட்பட்டவங்க. என்ன அவங்களால புரிஞ்சிக்க முடியாது, ஆனால் அவங்கள என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி கூட நான் ஒரு விஷயத்தில் ஒரு துறையில் தீவிரமாக ஈடுபட்டவன் தான். ஓவியத்துறையில் நான் தீவிரமாக ஈடுபட்டவன். ஓவியக் கல்லூரியில் படித்த ஆளு நான். ரொம்ப ஓவியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக எப்படி ஒரு விஞ்ஞானி ஆகணும் மருத்துவர் ஆகணும்னு ஒருத்தர் தீவிரமாக யோசிப்பாங்க, அதுபோல் நான் ஓவியத்துறையில் தீவிரமாக இருந்தேன். ஆனால் அதெல்லாம் வந்து தவறான புரிதலில் தான், சரியான வழியில் நான் போகல. அதனால் ஏற்பட்ட ஒரு பிழை தானே ஒன்றி அதில் தீவிரமாக இருந்தேன்னா அதனால தான் எனக்கு தெரியுது ஒவ்வொரு துறையிலையும் தீவிரமாக இருக்கிறவங்களுடைய மனப்பான்மை எப்படிப்பட்டதாக இருக்கும், அவங்களுக்கு என்ன தெரியும் எது தெரியாது அப்படின்னு என்னால் சொல்ல முடியுது. அதெல்லாம் வேண்டாம், அது தப்பு, அது சரி கிடையாது. ஒரு துறையில் தீவிரமாக போகிறத விட ஒரு கடிவாளம் கட்டின ஒரு குதிரையாக நேர்வழியில் வேகமாக பயணிப்பதை விட கடிவாளம் இல்லாத ஒரு காட்டு குதிரையாக அங்கும் இங்கும் என மெதுவாக ஓடுவதும் நடப்பதும் என்றும் இருக்கிற சுதந்திரமாக சுற்றித் திரிகிற ஒரு காட்டு குதிரையாக இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். அதனால தான் நான் வந்து ஒரு துறையில் தீவிரமாக போடுறதை விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு எல்லாற்றையும் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பற்றிய ஒரு அறிவை பெறுகிற ஒரு சாதாரண மனிதராக வாழ வேண்டும் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இன்னொன்று பேசணும் அப்படின்னா எங்கேயும் பேசணும் எளிதாக. நான் வந்து எளிமையாக வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். நான் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை இன்னும் எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அப்படி பார்க்கும்போது நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்து தூங்க தான் வந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு ஒரு ஒரு நான் இப்போ யூடியூப் வீடியோ பார்த்துட்டு ஒரு நபர் கேட்டார், எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுகிறீங்க, இது எப்படி முடியுது அப்படின்னா. அப்புறம் அவருக்கு நான் ஒரு ரிப்ளை பண்ணேன்.
எந்த ரகசியமும் எனக்குன்னு எதையும் வச்சுக்கிடு, எனக்குன்னு அதாவது எனக்குன்னு எந்த ரகசியமும் இல்லாமல் இதுதான் உண்மை, அதை சொல்கிறது தான் என் வேலையே. சிலர் வந்து அவங்கவுங்களுக்குன்னு சில ரகசியத்தை வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து ஓப்பனாகவே சொல்லி பாருங்கள். அதான் ஒரு சாதாரண மனிதராக இருந்தால் எல்லாவற்றையும் பற்றி யோசிக்கலாம். வேலை செஞ்சிங்களா, வேலையை முடிச்சிட்டிங்களா, வேலையை மறந்துடுங்க. 8 மணி நேரம் வேலையை பார்த்தீங்களா, வேலையை மறந்துடணும். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு சாதாரண வேறு நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ அதை பற்றி யோசிங்க. சினிமா பார்க்குறம்போது சினிமா பற்றி யோசிங்க, அந்த துறையை பற்றி யோசிங்க. அந்த மாதிரி அப்போ அவருக்கு நான் அந்த பதில் சொன்னேன். ஒரு மருத்துவர் வந்து மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். ஆனால் ஒரு சாதாரண மனுஷர் எல்லாத்தையும் பற்றி யோசிப்பார். ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். அரசியல்வாதி அரசியலை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். கிரிக்கெட் ஒரு விளையாட்டு வீரருக்கு விளையாட்டை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். ஆனால் ஒரு சாதாரண மனுஷங்க தான் எல்லாத்தையும் பற்றி யோசிப்பார். காரணம், எல்லாத்தையும் பற்றி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்குது சாதாரண மனுஷங்களுக்கு. ஆனால் ஒரு விளையாட்டு வீரருக்கோ ஒரு விஞ்ஞானிக்கோ ஒரு மருத்துவருக்கோ எந்த துறையில் ஒரு துறையில் தீவிரமாக ஈடுபடுறவங்களுக்கு மற்ற விஷயத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை. அப்போ ஆனால் சாதாரண மனுஷங்களுக்கு ஒரு பிழைப்புவாதிக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேலை செய்யும்போது மட்டும்தான் வேலையை பற்றி யோசிப்பாங்க. அப்படி அதனால் வந்து அந்த விஷயத்தை நான் அந்த பதிலை நான் சொன்னேன். சரி, ஓகே. அப்போ நான் வந்து எதுக்காக இந்த மாதிரி வீடியோ இப்போ படுத்துக்கிட்டே போடுறேன் பாருங்கள். ஒரு வேலையை ஈஸியாக செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். இப்போ வந்து ஒரு ஸ்டூடியோவில் மைக்கை வச்சுக்கிட்டு அதில் லைட்டெல்லாம் போட்டு தலையில் துண்டை கட்டிக்கிட்டு அப்படி தான் பேசணுமா என்ன? பேசுகிறது ஒரு வேலை அப்படின்னா அந்த வேலையை இப்படியும் செய்யலாம்ல. இதுக்காக நான் வந்து உடனே எனக்கு இந்த மாதிரி பேசணும்னு தோணுச்சு, அவர் கேட்ட கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ போடணும், எப்படி எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்லணும். எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுகிறது வேறு, அதில் வந்து தீர்வு, சரியான தீர்வை சொல்கிறோம்ல, ஒரு தீர்வை முன் வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் இங்கே வியப்பாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் பற்றி எல்லோரும் பேசுவாங்க தான், பெரும்பாலானவங்க பேசுவாங்க. ஆனால் அதில் ஒரு தீர்வை நம்ம முன் வைக்கிறோம் பாருங்கள், மாற்றுக்கு அதாவது இறுதியான ஒரு தீர்வை முன் வைக்கிற மாதிரி நம்ம பேச்சு இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கான விடையை பதிலை சொல்கிறதுக்கு நான் போய் ஸ்டூடியோ மேலே போயிட்டு ஒரு ஸ்டூடியோ லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு தலையில் துண்டை கட்டிக்கிட்டு போய் நான் திரும்பவும் ரெக்கார்ட் பண்ணுறத விட படுத்துக்கிட்டே இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ணலாமே, ஒரு வேலையை இன்னும் ஈஸியாக செய்யலாமே. அப்போ சில டைமில் நமக்கு என்ன தோணும், ஏதாவது வீடியோ போடணும்னு தோணும். இதுக்காக நம்ம மேலே போகணுமா, மாச்சப்பட்டுக்கிட்டு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் தள்ளி போட்டுருவேன். இப்போ பாருங்கள், நான் படுத்துகிட்டே ஒரு வீடியோ போட்டேன், நாளைக்கு போட வேண்டிய ஒரு வேலையை இப்போவே செஞ்சுட்டேன். அப்போ இப்போவே நம்ம எதையும் தள்ளி போடக்கூடாது அப்படின்னா எளிமையாகவும் அந்த ஒரு வேலையை செய்ய பழகணும். வேறு எந்த வகையிலெல்லாம் எளிமையாக செய்யலாம் ஒரு வேலையை, என்னென்ன வகையில் எளிமையாக செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இன்னொன்று பார்த்தா என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேக்ரவுண்ட் சாங்கு எடிட்டிங் அதெல்லாம் கிடையாது. அப்படியே வீடியோ பண்ணுவேன், அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா நமக்கு விஷயம் நம்மக்கிட்ட வந்து நம்ம சொல்கிற விஷயத்தில் விஷயம் இருக்குல்ல, அப்போ விஷயம் இருக்கும்போது நமக்கு வந்து தேவையில்லாத மேக்கப் தேவையில்லை.
ஒரு மேக்கப்பு, பில்டப்பு, பேக்ரவுண்ட், அது ஒருவேளை குரூப்பாக இருந்தால் கூட அது தேவைன்னா மக்களுடைய கவனத்துக்கு ஒரு கருத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு அதெல்லாம் தேவை. சிலர் அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கள்ல. அப்போ அவங்கள்ட்டையும் அந்த கருத்து போய் சேரணும். இது எல்லாருக்கும் தேவையான ஒரு கருத்தாக இருக்குது அப்படிங்கும்போது, அப்போ நம்ம வந்து ஒருவேளை நிறைய பேர் குரூப்பாக சேர்ந்து வேலை பார்த்தோம்னா நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ண வேண்டியது, எடிட்டிங் பண்ண வேண்டியது, அந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அது அப்போ நம்ம பேசி அவங்ககிட்ட கொடுத்துடணும், நீங்கள் இந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா பேசுகிறது தான் நம்முடைய வேலை, மற்ற வேலைலாம் செய்ய முடியாது என்னால். அதனால் அதுவே என்னால் தொடர்ந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி பண்ணலாம். சரி விடு. இரவு வணக்கம்.